பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் இருந்து தவறான போதனையை குறித்து அறிவுரை. கடவுளுக்கு ஏற்புடைய பணியாளர். வெறும் சொற்களை பற்றி சண்டையிடுவது பயனற்றது. அது கேட்போரின் அழிவுக்கு ஏதுவாகும் என கடவுள் முன்னிலையில் சான்று பகிர்ந்திடு. நீ கடவுள் முன் ஏற்புடையவனாக நிற்க முழு முயற்சி செய். உண்மையின் வார்த்தையை நேர்மையாய் பகுத்து கூறும் பணியாளாகிய நீ வெட்கமுற வேண்டியதில்லை. உலக போக்கிலான வீண் பேச்சுகளை விலக்கு. ஏனெனில் அதனால் அவர்கள் மென்மேலும் இறைப்பற்று அற்றவர்களாவார்கள். அவர்களது போதனை சதையழுக்கு நோய் போன்று அரித்து தின்றுவிடும். இமனேயும் பிலேத்தும் இத்தகையோராவார். உயிர்த்தெழுதல் ஏற்கனவே நிகழ்ந்து விட்டதென்று அவர்கள் சொல்லி உண்மையை விட்டு விலகி போய்விட்டார்கள். சிலருடைய நம்பிக்கையை சீர்குலைத்து விட்டார்கள். கடவுள் இட்ட அடித்தளம் உறுதியாய் நிலைத்து நிற்கிறது. அதில் ஆண்டவர் தம்முடையோரை அறிவார் என்றும் ஆண்டவரின் பெயரை அறிக்கையிடுவோர் அநீதியை விட்டுவிட வேண்டும் என்றும் பொறிக்கப்பட்டுள்ளது. ஒரு பெரிய வீட்டில் பொன் வெள்ளி கலன்கள் மட்டுமல்ல, மண் மற்றும் மரத்தாலான கலன்களும் உள்ளன. அவற்றுள் சில மதிப்புடையவை, சில மதிப்பற்றவை. ஒருவர் மதிப்பற்றவற்றில் இருந்து தம்மை தூய்மையாக வைத்துக் கொண்டால் அவர் மதிப்புக்குரிய தூய கலனாக கருதப்படுவார். அவர் எந்த நற்செயலும் செய்ய ஆயத்தமாய் இருப்பார். தம் தலைவருக்கும் பயனுள்ளவராய் இருப்பார். எனவே நீ இளம் வயதின் இச்சைகளை விட்டு ஓடிவிடு. தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரது பெயரை அறிக்கையிட்டு வழிபடுவோருடன் நீதி, நம்பிக்கை, அன்பு, அமைதி ஆகியவற்றை நாடி தேடு. மடத்தனமான அறிவற்ற விவாதங்கள் சண்டைகளை தோற்றுவிக்கும் என அறிந்து அவற்றை விட்டுவிடு. ஆண்டவரின் பணியாளர் சண்டை இடாதவராய் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அனைவரிடமும் கனிவு காட்டுகிறவராகவும் கற்பிக்கும் திறமையுடையவராகவும் தீமையை பொறுத்து கொள்பவராகவும் மாற்று கருத்துடையோருக்கு பணிவோடு பயிற்றுவிப்பவராகவும் இருக்க வேண்டும். ஏனெனில் ஒருவேளை அவர்கள் உண்மையை அறிந்துணர்ந்து மனம் மாற கடவுள் அருள் கூறலாம். அழகின் விருப்பத்திற்கேற்ப அதன் பிடியில் வாழும் அவர்கள் அதன் கண்ணிக்கு தப்பி மன தெளிவு பெறக்கூடும். ஆமேன்.